இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. நான் உங்கள் முனைவர் இரா சுரேந்திரன், அரசு தொழில்நுட்ப கல்லூரி, கோவை. இன்னைக்கு ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். இறந்த வெகுளியின் தீதே சிறந்த உவகையின் மகிழ்ச்சியிற் சோர்வு. இறந்த வெகுளியின் தீதே சிறந்த உவகையிற் மகிழ்ச்சியிற் சோர்வு. இந்த குறளுக்கான விளக்கம் என்னன்னா, நம்ம ஒரு கடுஞ்சினம் கொண்டு அது வந்து மறைஞ்ச பிறகும் அது தர தீமை இருக்கும். ஸோ அந்த கோபத்தோட மறைந்து போன கோபத்தோட தீமையை விட நம்ம ஒரு உவகையினால மகிழ்ச்சியினால சோர்வு ஏற்பட்டு மறந்து போறது, மறதி வந்து பெரிய தீமையை தரும்ன்றாரு. கோபத்தை விட மறதியோட தீமை வந்து பல மடங்குன்னு சொல்றாரு. எனவே மறதி வராமல் பார்த்துக்கொள்வோம். வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.